அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3/12/2024 செவ்வாய்க்கிழமை, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை மிகவும் அற்புதமான நாள். இன்று இரவு நீங்கள் தலைக்கு அடியில் இதை வச்சு நீங்கள் தூங்கி பாருங்கள். வாழ்க்கை மேஜிக் போல் மாறுங்க. உங்கள் வாழ்க்கையில் உள்ள எப்பேற்பட்ட தடைகளும் தவிடு பொடியாக்கக்கூடிய அற்புதமான ஒரு வழிபாடு தான். அதாவது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற உச்சக்கட்ட பிரச்சனை கூட இருந்த இடம் தெரியாமல் போகும். பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும்னு எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மேஜிக்கை இது நடத்தி கொடுக்கும். சில பேரோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எதை செய்தாலும் தடங்கள், ஏதாவது ஒரு தடங்கள் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஒரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அதில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கும். வேலை தேடி அலைவாங்க, இன்டர்வியூலலாம் அட்டன் பண்ணுவாங்க, ஆனால் கடைசி நேரத்தில் அது வந்து அவங்க கையை விட்டு போயிடும். இது போல் எது செஞ்சாலுமே தடைகளாக இருக்கும், எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் வாழ்க்கையில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்து கொண்டே இருக்குது. இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியில் வரணும்னு எனக்கு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். ஒரு ரூபா கூட உங்களுக்கு செலவு கிடையாதுங்க. ஆனால் கை மேல் பலன் தரக்கூடிய அற்புதமான ஒரு பதிவுன்னு கூட சொல்லலாம். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. முதல்ல பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் முழுவதும் நீங்கணும். எதை தொட்டாலும் தடையாக இருக்குது, அந்த தடைகள்லேருந்து நான் வெளியில் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை செஞ்சுட்டு தூங்குங்க. அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு டிப்ஸ் மட்டும் பார்த்தலாம். அதாவது சொந்த வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படின்னு ஆசை இருக்கிற அனைவருமே இந்த 2024ஓட கடைசி மாதத்தில் வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை என்று உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் முருகன் கோவில் இருந்தாலும் சரி, சிவன் கோவில் இருந்தாலும் சரி, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட கோவில் இருந்தாலும் சரி, அங்கே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த கோயில் பிரகாரத்துக்கு பின்னாடி செங்கல் இருக்குது பாருங்கள். செங்கலை நல்லா நம்ம இழைச்சி அதை ஒரு பேஸ்ட்டு போல் ரெடி பண்ணி அதிலேருந்து இருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டை கோவிலுக்கு பின்னாடி 9 ஸ்வஸ்திக் வரைஞ்சி வைக்கும்போது கண்டிப்பாக நமக்கு சொந்த வீடு கனவு நினைவாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் மறக்காமல் 2025க்குள்ளே சொந்த வீடு நிலம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க செங்கலை நல்லா இழைச்சி அதில் தண்ணீர் கலந்து ஒரு பேஸ்ட்டு போல் ரெடி பண்ணி உங்களுடைய இஷ்ட தெய்வம் இல்லைன்னா முருகர் கோவில் இல்லைன்னா சிவன் கோவில் இருந்தால் அந்த கோயிலுக்கு பின்னாடி, அதாவது கோயிலுக்கு பின்னாடி மீன்ஸு மூலவர் இருக்காங்க பாருங்கள், அதுக்கு பின்னாடி இருக்கிற செவுற்றில் 9 ஸ்வஸ்திக் வரைய சொல்லியிருக்காங்க. இப்படி நம்பிக்கையோட ஒவ்வொரு ஸ்வஸ்திக் வரையும் போதும் எனக்கு சொந்த வீடு அமையக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒவ்வொரு ஸ்வஸ்திக்காக 9 ஸ்வஸ்திக், ரொம்ப பெருசாலாம் நீங்கள் வரைய வேணாம், சின்னதாக வரைஞ்சி வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சொந்த வீடு நிலம் வாங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் முழுவதும் நீங்களும் எந்தாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டே இருக்க, கடன் பிரச்சனையாக இருக்கலாம், உடலில் இருக்கிற நோய்களாக இருக்கலாம், என்னன்னே காரணம் தெரியாத ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்து கொண்டே இருந்துச்சுன்னா இன்றைய தினத்தில் செவ்வாய்க்கிழமை என்று 9 தீப்பெட்டி மேட்ச் பாக்ஸ் இருக்குது பாருங்கள், அதை வாங்கிட்டு வந்து கோவிலில் வச்சுடுங்க. அது எந்த ஒரு கோவிலாக இருக்கலாம், விநாயகருடைய கோவிலாக இருக்கலாம், இல்லை மாரியம்மன் கோவிலாக இருக்கலாம், அம்மன் கோவிலாக இருக்கலாம், உங்களுடைய இஷ்ட தெய்வத்துடைய கோவிலாக இருக்கலாம், இல்லை சிவன் கோவிலாக இருக்கலாம். எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் சரி, இன்று மனதார என் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் இன்றோடு என்னை விட்டு நீங்க வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு 9 மேட்ச் பாக்ஸ் அதை ஏதாவது ஒரு கோவிலில் வச்சுட்டு வாங்க. இப்படி செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். அடுத்தது பார்த்திங்கன்னா, இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை செஞ்சுட்டு போடுங்க நான் சொல்லியிருக்கேன். இதுக்கு வந்து எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற உச்சக்கட்ட பிரச்சனையும் தீரணும், அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிள் வரைஞ்சிக்கோங்க. அதாவது சர்க்கிள்னால் ஒரு ரவுண்டு வரைஞ்சிக்கோங்க. அந்த ரவுண்டுக்குள்ளே உங்களுடைய பேர் எழுதிக்கோங்க. அப்படி எழுதிட்டு உங்களுடைய பிரச்சனை, உங்களுக்கு என்ன வந்து பிரச்சனை கொடுத்து கொண்டே இருக்கோ அந்த பிரச்சனையை எழுதுங்க. ஃபஸ்ட்டு முதல்ல ரொம்பவும் தாங்க முடியாத பிரச்சனை என்ன இருக்கோ அந்த பிரச்சனையை எழுதுங்க. எழுதுனதுக்கப்புறம் கீழே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு நம்பரை எழுதுங்க. பிரச்சனைனா எது வேணாலும் நீங்கள் எழுதலாம். கடன் பிரச்சனை இருக்குது, உடலில் நோய்கள் இருக்குது, இல்லை வந்து எதிரிகள் தொல்லைகள் இருக்குது, இது போல் எந்த ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருக்கோ அதை நீங்கள் எழுதுங்க. எழுதுனதுக்கப்புறம் இந்த நம்பரை எழுதுங்க. 9788819719, 9788819719 இந்த நம்பரை எழுதுங்க. ரெட் கலர் பென் இல்லைன்னா ப்ளூ கலர் பெண்ணால் எழுதுங்க. இப்படி உங்களுடைய பிரச்சனை எழுதிட்டீங்க. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனையை இருந்த இடம் தெரியாமல் போக்கக்கூடிய ஒரு ஏஞ்சல் நம்பருங்க. பர்டிகுலராக இந்த தினத்தில் எழுதும்போது கூடுதல் சிறந்த பலனை கொடுக்கும். இப்படி உங்கள் பேர், உங்கள் பிரச்சனை, இந்த நம்பரை எழுதிட்டீங்க. அதுக்கு நடுவில் 9 கிராம்பு நீங்கள் வைக்கணும். கிராம்பு இல்லாத பட்சத்தில் 9 மிளகு வைங்க. இப்படி வச்சுட்டு அதை வந்து நீங்கள் அந்த பேப்பரை ஒரு பொட்டலம் போல் கட்டிக்கோங்க. உங்களுடைய 2 கையிலையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருக்கோ, அந்த பேப்பரில் என்ன பிரச்சனை இருக்கோ அது வந்து உங்களுக்கு தீர்ந்துட்ட மாதிரி ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் முழுவதும் வெளியில் வந்துட்டீங்க. இந்த பிரச்சனையிலேருந்து என்னை வெளியில் கொண்டு வந்த பிரபஞ்சத்திற்கும் உங்கள் இஷ்ட தெய்வத்திற்கும் உங்கள் குலதெய்வத்திற்கும் நன்றியை சொல்லிவிட்டு இந்த ஒரு பொட்டலத்தை தான் உங்கள் தலைக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் படுக்க போகிறீங்க. படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த நம்பரை உங்களால் ஒரு 5 நிமிஷம் சொல்ல முடிஞ்சுன்னா சொல்லுங்கள். இல்லைன்னா உங்களுடைய இடது கையில் வாட்சி கட்டுற இடத்துல இந்த நம்பரை எழுதிக்கோங்க. நீங்கள் எழுதிட்டு தூங்க போயிடலாம். மறுநாள் காலையில் குளிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய பிரச்சனையை எழுதி ஒரு பொட்டலம் போல் கட்டி வச்சுருக்கீங்க பாருங்கள், அதை எடுத்துகிட்டு போய் வெளியில் உங்கள் வீட்டுக்கு வெளியில் அது மேலே ஒரு சூடத்தை வச்சு அதை எரித்து சாம்பலை வெளியில் ஊதி விட்டுடுங்க. இப்படி ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். அதை எரித்து முடிச்சுட்டு அதை வெளியில் வந்து ஊதி விட்டுட்டு வந்து நீங்கள் குளிச்சிடலாம். அவ்வளோதான், வேறு எதுவும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதே போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் முழுவதும் நீங்கணும். எதை தொட்டாலும் தடைகளாக இருக்குது. இந்த தடைகள் முழுவதும் உங்களை விட்டு நீங்கணும் அப்படின்னு நினச்சாலும் இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான் ஒரு சர்க்கிள் வரைஞ்சிக்கோங்க. அதில் உங்களுடைய பேரை எழுதிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் முழுவதும் நீங்கணும் அப்படின்னு நீங்கள் ரெட் கலர் பென் இல்லைன்னா ப்ளூ கலர் பெண்ணால் எழுதிக்கோங்க.
அதுக்கு கீழே இந்த ஏஞ்சல் நம்பர் எழுதிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து தடைகளையும் நீக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஏஞ்சல் நம்பர் 91688 91688 அப்படின்றத எழுதிக்கோங்க. நீங்கள் இதில் வந்து கிராம்பு மிளகு எதுவுமே வைக்க வேணாம். பேப்பரில் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வரைஞ்சி அதில் உங்கள் பேர், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் முழுவதும் நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இந்த நம்பரை எழுதிக்கோங்க. எழுதிட்டு அந்த பேப்பரை உங்களுடைய இரண்டு கையிலுமே வச்சுட்டு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகளும் முழுவதும் நீங்கிட்டு அப்படின்னு பாசிட்டிவாக நினச்சி பிரபஞ்சத்திற்கும் நம்ம குலதெய்வத்திற்கும் இஷ்ட தெய்வத்திற்கும் நீங்கள் நன்றியை சொல்லிவிட்டு அதே போல் இந்த நம்பரையுமே உங்களுடைய இடது கையில் வாட்சி கட்டுற இடத்துல இந்த நம்பரையுமே நீங்கள் எழுதலாம். ரெட் கலர் பென் இல்லைன்னா ப்ளூ கலர் பென்னால் எழுதி இதை மடித்து உங்களுடைய தலையணைக்கு அடியில் வச்சுட்டு தூங்கிடுங்க. மறுநாள் காலைல ஏந்திரிச்சு இந்த பேப்பரை முதல்ல வெளியில் எடுத்துகிட்டு போய் மெழுகுவத்தி இல்லைன்னா ஏதாவது ஒரு விளக்கில் காமிச்சு எரித்து அந்த பேப்பரில் இருக்கிற சாம்பலை ஊதி விட்டுட்டு வந்து நீங்கள் குளிச்சிடலாம். இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டாலும் செய்யலாம், மாதவிடாய் காலத்திலையும் தாராளமாக செய்யலாம். எந்த இடத்துல இருக்கீங்களோ அங்கே இருந்து கொண்டு வேண்டுமென்றாலும் தாராளமாக செய்யலாம். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.